நாயகாரே நாயகாரே முந்தி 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 நாயகாரே நாயகாரே முருகனெல்லாம் முருகன் சரஸ்வதிய பிறந்த ஈஸ்வரிய.
என்று சொல்ல அப்பனுடைய அத்தை வாங்கிறத புறப்பட்டத்தானே.
ஆம். அடடே.
வட்டப்பாறை காடுதடி சாமிய காடுதடி காடுதடி வரகாரே குன்றுடையன் சுவாமி குன்றுடையார் குன்றுடையார்
சுவாமி காடுதேடி காடுதேடி
காடுதடியம் ஐயா காடுதடியம்
வாரங்க கொண்டோடையா கொண்டோடைய கொண்டோடையா
சின்னக நாடை நடந்து சாமி என்னடை நாடாது நடை நாடாது
நட நடந்து நட நடந்து
சீக்கிரமா வாரகாரே சாமி வாரகாரே அங்க போறது நடை நடந்து ஐயா நடை நடந்து அப்படி சின்ன நடை நடந்து சாமி சீக்கிரமா வாராரே சீக்கிரமா.
சரி.
வராரே.
அப்படி வருகின்ற பொழுது
அடடே. ஆம்.
காட்டு பண்ணாடிகள் பொன்னாமலசாமியுடைய ஆட்சியிலே
சரி. ஆமா.
காட்டு பண்ணாடி செல்லிமுத்து கவுண்டர், தண்ணி கட்டும் தேவேந்திர குடும்பம், பள்ளம் பார்க்கக்கூடிய பரவகாரர் முதல் யாவர்களும் தானே.
சரி. ஆமா. சரி. அடடே.
ஆனா அதற்கு ஆள் இருக்கிறாங்க.
வேலைக்கு ஆளு வச்சிருக்கிறாங்க.
ஆமா, அவங்களுடைய ஆட்சியிலே அப்போ உன்னுடைய கவுண்டர் வாரத காட்டு பண்ணாடி செல்லிமுத்து கவுண்டர் பார்த்தார்.
ஆமா. சரி. ஆமா.
பள்ளம் பார்க்கக்கூடிய பரவகாரர் முதல் யாவரும் பார்க்கிறாங்க.
அடடே.
அடடா, தண்ணி கட்டும் தேவேந்திரன் பார்த்தாங்க.
ஆமா.
அடடா, சமாங்க பெரிய கவுண்டர் இப்படி பொட்டு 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 கதையை பண்ணிட்டு வராங்க, என்னமோ தெரியலையே என்ன சொல்லி அப்ப ஓடி ஓடியாந்த அந்த முடியாக்க கவுண்டர் தானே சாமி பெரிய கவுண்டர் தாராளம்
இப்படி வர்றாங்க பாரு. அடடே. தெரியலையே. ஆமா. ஐயா. ஆமா. சாமி.
ஆமஜாரணம்
சாமி அந்த சாய்த்தேந்தீருடைய சாய்த்தேந்தீருடைய
யசமான
சாமியே ஜம்மானே
அந்த காந்தேரு முகத்தை திருமுடைய திருமுடைய சாமியானும் காளிய வளங்கள் வந்து
வணங்கள் வந்து வணங்கள் வந்து
குடி வணங்கிய தென்னாளிட்டேன் தென்றாளிட்டேன் தென்றாளிட்டேன்
அந்த முக்கால வளங்கள் வந்தா
முக்காலே வணங்கள் வந்து
சாமியே ஜம்மானே.
முடிவானங்க ரெண்டாளிட்டு ரெண்டாளிட்டு ரெண்டாளிட்டு
வணங்கிய தண்டானட்டா தண்டானட்டா தண்டானட்டா.
ஆனால் வளநாட்டு சீமையை ஆளக்கூடிய பெரிய சவாங்களுக்கு பணிவான வணக்கம் சுவாமி.
சுவாமி. ஆமாம். பணிவான வணக்கம்
வா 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 அப்பா,
சுவாமி.
ஓ
ஏனுங்க சுவாமி.
எல்லாம் நல்லா இருங்க, நல்லா இருங்க, எல்லாம் சுகமா இருங்க.
சரிங்க சுவாமி.
சரிங்க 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 சாமி.
பருவ பரவாயில்ல பரவாயில்ல, நீ பருவா இருங்க.
ஆமாங்க சுவாமி.
ஆமாங்க ஆமாங்க சாமி.
இல்ல கொஞ்சம் நெகா மாறி போச்சு, அதனாலதான் கேட்டேன்.
ஆமாம் சாமி.
அப்படிங்களா?
ஆமா ஆமா.
சரி சரி இருங்க.
ஏப்பா
ஓ
சுவாமி
தோட்டத்து வெள்ளாம எல்லாம்.
சாமி, நான் வந்து காட்டு பண்ணாடி செல்லிமுத்து கவுண்டர்.
ஆ ஓ
சரி.
இது பாருங்க தேவேந்திரன், கண்ணு
செல்லுமுத்து கவுண்டர். ஓ அப்படியா,
ஆமாங்க சுவாமி.
கட்டும் தேவேந்திரன். அதோ பாருங்க
சரி சரி சரி,
ஆமாங்க.
வந்தாருங்க பரவகாரர்.
அப்படியா, சரி சரி சரி.
ஆமாங்க சுவாமி. வெள்ளாமை எப்படின்னு கேக்குறீங்க, அதை ஏன் கேக்குறீங்க சாமி?
ஆமாங்க. ஏ
நம்ம ஆயிரம் வல்ல பூமியில சொன்னா ஏன் சாமி, சமாஜனுடைய ஆட்சியிலே ஆறு மாத காலம் நடக்குங்க.
சரி. ஆ ஆட்சியிலே நடவு. ஓஹோ
பிற்பாடு ஆறு மாத காலம் அறுவடைங்க.
அறுவடை.
ஆமாங்க சாமி.
சரி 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 சரி.
இதுல பாருங்க, கிழக்கு எடுத்தீங்கன்னா சாமி கண்ணுக்கு எத்த வரைக்கும் சாமி அத்தனையும் செவ்வாழை தோட்டம், கருவாழை தோட்டம்.
ஆ ம் அப்படியா, சரி சரி சரி.
ஆமாங்க சாமி. ஜவானே,
ஆ
ஆ
வடக்கு ஊரா வாழத்தோப்புங்க.
பூரா வாழத்தோப்பு.
ஆமாம் சாமி.
ஆமாங்க ஆமாங்க சாமி.
ஆஹா
தெற்க ஊரா தென்னந்தோப்புங்க.
ஓ தெக்க எடுத்தா தென்னந்தோப்பு.
ஆமாங்க ஆமாங்க சாமி.
சரி சரி, எப்படி
ஆமாம் சாமி.
அமோகமா இருக்குதுங்க சாமி.
பரவாயில்ல பரவாயில்ல.
சென்டர்ல வருது இது ஊர வயக்காடுங்க.
ஆமாங்க தங்கம்.
ஆனா இந்த வயக்காடுன்னு சொன்னா நம்ம வெள்ளாங்குளம் நாட்டுல வருங்க சாமி.
ஆ அடடே. ஆமா.
அன்ன சம்பா ஒரு மாநிலம், அன்ன சம்பா அன்ன சம்பா அழகு சம்பா இரு மாநிலம், கண்ணே இரு மாநிலம்
ஒரு மாநில ஒரு மாநில சாமி அண்ணன் ஜம்பா ஒரு மாநில மண்ணன் ஜம்பா கண்ணன் ஜம்பா அழகு சம்பா இரு மாநில கண்ணே இரு மாநிலோ
ஒரு மாநிலம் ஒரு மாநிலம் முத்து சம்பா ஒரு மாநிலம், முத்து சம்பா முத்து சம்பா முளகு சம்பா இரு மாநிலம், கண்ணே இரு மாநிலம்
ஒரு மாநில ஒரு மாநில இந்த முத்து ஜம்பா ஒரு மாநில முத்து ஜம்பா முத்து ஜம்பா மிளகு சம்பா இருமாநிலோ ஆகண்ணே இருமாநிலோ.
ஒரு மாநிலம் ஒரு மாநிலம். நம்ம வட்டப்பாறை காட்டிலே வாருங்க சாமி.
ஆமா சாமி.
ஆஹா
அன்னச்சம்பா, அழகு சம்பா, முத்தி சம்பா, மோதிர சம்பா என்று சொல்லக்கூடிய வால்குருவி செல்குருவி எல்லாம் பாருங்க சாமி.
அடடே.
ஆஹா
ஆம்.
வகை வகையா நில்லுங்க சாமி.
அப்படியா?
நெல் வகைகள் சுவாமி.
ஆமாங்க ஆமாங்க சாமி.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. நானும் கூட இந்த வாரம் வெள்ளாம எடுக்க முடியல.
ஆமாங்க ஆமாங்க
ஆமா சாமி.
மக்கமாரு வந்து எக்கண்டமா பண்றாங்க.
ஆம்.
பூரா சொட்டையெல்லாம் பூரா வெள்ளாம காடுது.
ஆமா சாமி.
ஆமாங்க சாமி.
அப்படித்தான் இருக்கணும்.
எந்த குறையும் இல்லையா.
சரி சரி அப்பா, இல்ல நீங்களும் எல்லாம் கொஞ்சம் பொறுப்பா பாத்துக்குங்க.
ஓ அதெல்லாம் சாமி
ஆ.
ஆமா,
எங்களுக்கு எந்த குறைபாடும் இல்லைங்க சாமி.
அப்படி அப்படித்தானே இருக்கு.
கிடையாதுங்க சுவாமி.
முசல்மான்களுடைய ஆட்சியிலே
சரி,
ஆம்.
எந்த குறைபாடும் இல்லைங்க சாமி.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமாங்க சாமி.
ஆ
இல்லைன்னு வந்தவர ஒரு நாள் சாமி இருந்து வர சொல்ல மாட்டாங்க ஒன்னாமல
சரி
சொல்லவே மாட்டாங்க சுவாமி.
சாமி.
சரி சரி.
தர்ம உணர்த்தக்கூடிய
ஆஹா
ஆம்.
நீதிக்கு அதிபதியாக வாழக்கூடிய ஒன்னாமல சாமிங்க சாமி.
அடட.
ஐயோ
ஆ.
ஆ ஆமா ஆஹா
அவைய உணத்துக்கும் அவைய உறுப்புக்கும் சாமி நம்மளுக்கு தகுந்த மாதிரியே சொன்னாங்க.
ஆம். நம்மள மாதிரியே சுவாமி.
ஆமாங்க ஆமாங்க சாமி.
பரவாயில்ல பரவாயில்ல. ஏப்பா அப்படித்தான் மக்கள் இருக்கணும்.
ஓ ஆமாங்க சாமி, அப்படித்தான் இருக்கணும்.
ஆமா ஆமா, மக்கள் அப்படித்தான் இருக்கணும்.
ஆ.
ஆமாங்க சாமி, அதெல்லாம் எந்த குறையும் இல்லைங்க.
ஏப்பா எந்த குறையும் இல்லை இல்ல. ஆ சரி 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 சரி. ஏப்பா எல்லாம் கொஞ்சம் முதல்ல ஏட்டம் நடக்க முடிய மாட்டேங்குது.
ஓ
ஆமா சாமி.
எல்லாம் உத்தி வரப்புல எல்லாம் போனாங்க வலி குளிக்க விட்டுருமான்னு கொஞ்சம் பயமா இருக்குதுப்பா.
ஏன் சாமி நானே சொல்லலாம்னு நினைச்சேன்.
ஆ. ஆமா.
இந்த வயசான காலத்துல கம்மன் இருக்காம ஏன் சாமி ஏன் இப்படி வேகாத வெயில் வெந்தறிஞ்ச காலம் வந்து இப்படி வெக்க வைக்கணும் சாமி.
ஆ. இந்த வேலை. அடடா.
மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது.
ஆமா ஆமா. ஓ அதெல்லாம் இந்த கொஞ்சம்.
இருங்க பொறுங்க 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 சாமி, ரெண்டு இலை போட்டு தாரம் போருங்க.
அப்பா
ஆ.
ஓ
நீ பாரு, எல்லாம் பாக்குறீங்க இல்லைன்னு சொல்லல.
வேலை. ஆ.
இளநி இளநி போட்டு குடிச்சு கவங்க இது கட்டிரு.
கட்டின வேலை முடிஞ்சு போயிருமா
அதனாலதான் அப்பா நீ கேட்டதான் ரொம்ப சந்தோஷமா.
சாமி?
ஆ ஆ ஓ ஆ ஆமா ஆமா
இல்ல சொல்லுவாங்க சாமி, பனைய வச்சவன் பார்த்துட்டு சாவான்னு சொல்லுவாங்க,
ஆமாங்க.
ஆமா.
தென்னைய வச்சவன் தின்னுட்டு சாவான்னு சொல்லுவாங்க.
தின்னடிச்சாமா. ஆமா ஆமா.
ஆமாம் சாமி.
அது ஓர சாமி, இது நம்ம வச்ச மரம்,
ஆ.
ஆஹா அப்படியா?
அதனால சொன்ன பாத்துக்குங்களேன். ஆமாங்க.
சரி சரி, இன்னைக்கு வேண்டாம் மேடு.
வேண்டாமுங்களா?
ஆமா, ஏன்னா தண்ணியா நல்லா முள்ள அப்படியே பார்த்து நல்லா விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
தண்ணி தான் கொஞ்சம் குடிக்கிறீங்களா? சரி சரி எடுங்க.
அதெல்லாம் நீங்க இப்படி பாக்குறதுனால எனக்கு மனசு கூட ரொம்ப குளிர்ச்சியா இருக்குதுப்பா.
சரிங்க சுவாமி.
சரிங்க சரிங்க சாமி.
ஆ ஏப்பா சரி, எல்லாம் தோட்டமெல்லாம் பார்த்து சுத்தி பார்த்தாச்சு.
ஓ
ஆ.
இனி எல்லாம் அந்த பக்கம் எல்லாம் போனா கொஞ்சம் நடக்க பிள்ளை.
ஆமா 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 ஆமா
அதனால உக்குலாம்னாலும் முடிய மாட்டேங்குது, கை காலெல்லாம் வணங்க மாட்டேங்குது.
ஆமாம் சாமி.
ஆமா உனக்கு வணக்கம் பண்ண
நான் அப்படியே முதல்ல வீட்டுக்கு போட்டோம்.
சாமி, நான் வேணா கொண்டு வந்துடுறேன் போறங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மேடம், அப்படியே கவை இருக்குது, போட்டு போட்டு நோனு அப்படியே முதல்ல போய்க்கிறேன்.
ஆ.
இருந்தாலும் பரவாயில்ல,
ஆமா
ஆமாம்.
இல்ல முன்ன மாறு இல்லையப்பா.
ஆமாம் அப்பா.
அப்படித்தான். ஆ முதல்ல
வயசான காலத்துல
ஆ.
ஆமா
நான் அடிக்கு புடைக்கு ஆறு கரைக்கு வரலாம்னு சொன்னா மக்கமாரனைய வார கூடுறாங்களா,
ம் விடுறாங்களா?
விடமாட்டேங்கிறாங்க.
எங்கால போற கூடுறாங்களா,
ஆமா
ஆமாம்.
தாமரை வேற எங்கேயும் போற கூடுறதில்லை.
ஆ.
இத்தனை நாள் நீங்க பாடுபட்டது போது
போதுங்க
ஆ வார போது
சொல்றாங்க. நம்ம மக தங்கா வேற வரல, ஆள் ஆளுக்கு இப்படி சொல்றாங்க சாமி.
ஆமா. சாமி.
நான் அதுக்கு கூடி முடியல, முன்னையாட்ட காடு கரைக்கெல்லாம் வர முடியாது.
முடியாது.
ஆமாம் ஐயா.
அதனால எல்லாம் சுகமா இருங்கோ, ஏதோ ஒரு குறையும் இல்லாம
ஆ. ஆமாம்.
ஆமா ஆமா.
ஆ.
பக்கமா இருந்தா கோபத்தோட சொன்னா கூட பெருசுபடுத்தாம பொறுமையா இருந்து நல்லபடியா சுகமா இருங்க சாமி.
ஆ. அடடா. ஆமாம் ஐயா.
நான் போயிட்டு வாரேன்.
சரி சரி சரி. அப்படி என்ன ஏப்பா
சுவாமி
சுவாமி.
முதல்ல போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
சுவாமி எங்க சின்ன நல்லா.